அஸ்ஸலாமு அலைக்கும். ரமதான் மாசம் வந்தாலே நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் வரும். நோன்பை எது முறிக்கும், எது முறிக்காதுன்னு, இல்லையா? சரி வாங்க, இந்த பகுதியில அந்த செயல்களை பத்தி ரொம்ப தெளிவா பார்க்கலாம். இது நம்ம எல்லாருமே கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம்.
சரி, இந்த பாடத்தை நமக்கு யாரு வழங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா மௌலவி அல் உஸ்தாத் எஸ் எம் ஃபைரூஸ் அல் மக்கி அவர்கள்.
சரி, நம்ம இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம். முதல்ல நோம்போட அடிப்படை என்ன, அப்புறம் நீயத், அதாவது நம்ம எண்ணத்தோட பங்கு என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நோம்ப வேண்டுமென்றே முறிக்கிற விஷயங்கள் என்ன, அதிலிருந்து விதிவிலக்குகள் என்னென்ன, கடைசியா சில முக்கியமான நிபந்தனைகள். இதெல்லாம் தான் நம்ம வரிசையா பார்க்க போறோம்.
வாங்க, நம்ம முதல் பகுதிக்குள்ள போகலாம். நோன்புன்னா என்ன? சும்மா பசியோட தாகத்தோட இருக்கிறது மட்டும்தானா? இல்லவே இல்ல. அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான ஆன்மீக கொள்கை இருக்கு. அதத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். பாருங்க, இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கொள்கையே இதுதான். நம்ம நோன்பு செல்லுபடி ஆகுமா ஆகாதான் முடிவு பண்றதே நம்மளோட நீயத், அதாவது எண்ணம் தான். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு விஷயத்தை நீங்க வேணும்னே செஞ்சீங்களா இல்ல மறந்து போய் செஞ்சீங்களாங்கிறது தான் இங்க கணக்கு.
இப்ப பாருங்க, இந்த நியத்ங்கிற கொள்கைக்கு ஆதாரம் எங்க இருந்து வருது? நேரடியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வார்த்தைகள்ல இருந்தே வருது. இந்த ஹதீஸ் படி ஒருத்தர் நோன்பு வச்சிருக்கிறத மறந்துட்டு சாப்பிட்டாலோ குடிச்சாலோ அவரோட நோன்பு முறியாது. இது எவ்ளோ தெளிவான ஆதாரம் பாத்தீங்களா?
சரி, நியத்தோட முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம். இந்த நியத்துங்கிற கொள்கை நோன்பு நேரத்துல நாம தவிர்க்க வேண்டிய செயல்களுக்கு எப்படி பொருந்தும்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, இப்போ நாம கவனமா இருக்க வேண்டிய இடம், நோன்ப வேணும்னே செஞ்சா முறிஞ்சு போறதுக்கு காரணமான ஒரு அஞ்சு முக்கியமான செயல்கள் இருக்கு. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம். சாப்பிடுறது குடிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு வாந்தி எடுப்பது, உடலுறவு, சுய இன்பம் வரைக்கும் இதுல அடங்கும். இது ஒவ்வொன்னையும் பத்தியும் நாம இப்ப விளக்கமா பார்க்கலாம்.
இங்க ஒரு முக்கியமான வார்த்தையை நாம தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஜவுஃப். அரபுல இதுக்கு உடற்குழின்னு அர்த்தம். மார்க்க சட்டப்படி ஜவுஃப்னா என்னன்னா, நம்மளோட மூளை, வயிறு, குடல் மாதிரியான உள் உறுப்புகள் இருக்கிற பகுதி. வாய், காது, மூக்கு மாதிரி திறந்த வழிகள் மூலமா இந்த பகுதிக்கு ஏதாவது பொருள் போச்சுன்னா நோன்பு முறிஞ்சிடும். இத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இப்ப பாருங்க, இந்த டேபிள் அந்த ஜவுஃப் விதிய ரொம்ப அழகா விளக்குது. காது ஒரு திறந்த வழியா இருக்கிறதால காதுல சொட்டு மருந்து விட்டா அது நேரா உடற்குழிக்குள்ள போக வாய்ப்பு இருக்கு. அதனால நோன்பு முறிஞ்சிடும். ஆனா கண் அப்படி இல்ல. அதனால கண்ல சொட்டு மருந்து விடுறதால நோன்பு முறியாது. அதே மாதிரிதான் ஊசி போடுறதும். இந்த மாதிரி நமக்கு வர சின்ன சின்ன மருத்துவ சந்தேகங்களுக்கு இது ஒரு நல்ல தெளிவு கொடுக்குது இல்லையா?
அடுத்ததா வாந்தி எடுக்கிறது பத்தின சட்டம். இதுலயும் நம்மளோட நியத் தான் முக்கியம். பாருங்க, நமக்கு கண்ட்ரோல் இல்லாம தானா வாந்தி வந்துட்டா நோன்பு முறியாது. ஆனா நாமளே வேணும்னு விரல விட்டு இல்ல வேற ஏதாவது செஞ்சு வாந்தி எடுத்தா கண்டிப்பா நோன்பு முறிஞ்சிரும். அந்த நோம்ப நாம திரும்பவும் வைக்கணும்.
நாம இப்போ பார்த்த அந்த சட்டத்துக்கு இதோ பாருங்க, நேரடியான ஆதாரம் இந்த ஹதீஸ்ல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தெளிவா சொல்லிட்டாங்க, தானா வாந்தி வந்தா கவலைப்பட தேவையில்ல, நோம்ப தொடரலாம். ஆனா வேணும்னே வாந்தி எடுத்தா அந்த நோம்ப கண்டிப்பா திரும்பவும் வைக்கணும். ரொம்ப தெளிவா இருக்குல்ல?
அடுத்து நோன்பை முறிக்கக்கூடிய நான்காவது விஷயம் தாம்பத்திய உறவு. நோன்பு வச்சிருக்கும்போது கணவன் மனைவி உறவுல ஈடுபடுறது நோன்பை முறிச்சிடும். இதுக்கு ஆதாரம் நேரடியா குரான்ல இருந்தே வருது.
இந்த குர்ஆன் வசனம் என்ன சொல்லுதுன்னா, இரவு வரைக்கும் நோன்பு பூர்த்தி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல மனைவியரோட சேரக்கூடாதுன்னு தெளிவா சொல்லுது. அதாவது வைகறை முதல் சூரியன் மறையிற வரைக்கும் தாம்பத்திய உறவு கூடாது. இது அல்லாவின் நேரடி கட்டளை.
அதே போல ஐந்தாவது விஷயம், சுய இன்பம் மூலமாகவோ அல்லது வேற எந்த வகையிலாவது வேணும்னே விந்த வெளியேற்றினா நோன்பு முறிஞ்சிடும். இதுவும் நியத் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். இதுல இன்னொரு முக்கியமான எச்சரிக்கை என்னன்னா, இதனால உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு விந்து வெளியேற வாய்ப்பு இருக்குன்னு பயந்தா முத்தம் கொடுப்பது போன்ற செயல்களையும் தவிர்த்துருவதுதான் நல்லது.
இங்க பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன சொல்றாங்கன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வச்சிருக்கும்போது தன்னை முத்தமிடுவாங்க, ஆனா அவங்கள மாதிரி யாரால ஆசையா கட்டுப்படுத்த முடியும்னு கேக்குறாங்க. இதுல இருந்து என்ன புரியுது? சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கிறது தான் பாதுகாப்பு. இதுவரைக்கும் நோன்பை எதுவெல்லாம் முறிக்கும்னு பார்த்தோம். இப்ப நாம பார்க்க போறது ரொம்ப ஆறுதலான ஒரு விஷயம். அதாவது எந்தெந்த சூழ்நிலைகள்ல நம்ம நோன்பு முறியாது, அது அப்படியே செல்லுபடியாகும்னு பார்க்கலாம் வாங்க.
நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் வரும். நம்மள மீறி சில விஷயங்கள் நடந்துடும் இல்லையா? உதாரணத்துக்கு ரோட்ல போகும்போது நம்மள அறியாம தூசி வாய்க்குள்ள போறது, இல்லனா திடீர்னு ஒரு பூச்சி தொண்டைக்குள்ள போயிருது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நோன்பு முறியாது. அதே போல நம்மளோட உமிழ்நீரை நாமளே முழுங்குறது, ஒலு செய்யும்போது கவனமா இருந்தும் கொஞ்சமா தண்ணி உள்ள போறது, இது எதுக்குமே நோன்பு முறியாது. ஏன்னா இதுல எதுவுமே நம்ம கண்ட்ரோல்ல இல்ல.
உமிழ்நீர் பத்தி ஒரு சின்ன சந்தேகம் வரலாம். நம்மளோட சாதாரண உமிழ்நீரை முழுங்குனா நோன்பு முறியாது. ஆனா அந்த உமிழ்நீரோட பல்லிலிருந்து வர ரத்தம் மாதிரி வேற ஏதாவது ஒரு பொருள் கலந்துட்டா அப்போ அத முழுங்குனா நோன்பு முறிஞ்சிடும். ஏன்னா ரத்தம்ங்கிறது ஒரு வெளிப்புற பொருள். இந்த சின்ன வித்தியாசம் ரொம்ப முக்கியம்.
சரி, நாம இப்ப கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதுல நம்மளோட எண்ணம் எப்படி இருந்தாலும் சரி, சில சூழ்நிலைகள் ஏற்பட்டா நோன்பு தானாவே முறிஞ்சிடும். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த மூணு விஷயங்கள்: ஒன்னு, பெண்களுக்கு மாதவிடாய் அல்லது பிரசவத்துக்கு பின் வர்ற ரத்தப்போக்கு. ரெண்டாவது, புத்தி பேதலிச்சு போறது. மூணாவது, ஒருத்தர் இஸ்லாத்தை விட்டே வெளியேறிட்டா. இந்த மூணு நிலைகள்லயும் நோன்பு தானா முறிஞ்சிடும். ஏன்னா நோன்புங்கிறது ஒரு வணக்கம். அதை செய்யறதுக்கு தேவையான அடிப்படை தகுதியே இந்த நிலைகள்ல இல்லாம போயிடுது.
பெண்களுக்கான மாதவிடாய் சட்டம் பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தெளிவா சொல்லிருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்தா அவங்க தொழவும் மாட்டாங்க, நோன்பு வைக்கவும் மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இது அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சலுகை. ஆனா விட்ட நோன்ப ரமதான் முடிஞ்சதும் அவங்க கண்டிப்பா திரும்பவும் வைக்கணும்.
அடுத்தது நேரம், டைமிங். நோன்பு வைக்கிற நேரத்திலயும் திறக்கிற நேரத்திலயும் தப்பு பண்றதுக்கு கொஞ்சம் கூட இடம் கிடையாது. அதாவது நீங்க இன்னும் வைகறை நேரம் வரலன்னு நினைச்சு சாப்பிட்டீங்க, ஆனா நேரம் தாண்டிடுச்சு. இல்லனா சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு நினைச்சு நோன்பு திறந்துட்டீங்க, ஆனா இன்னும் மறையல. இந்த ரெண்டு சூழ்நிலையிலையும் உங்களோட நோன்பு செல்லாது. அந்த நோன்பை நீங்க திரும்பவும் வைக்கணும். அதனால நேரம் விஷயத்துல ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்கணும்.
சரி, இப்போ நமக்கு நோம்போட சட்டங்கள் எல்லாம் ஓரளவுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். ஆனா வெறும் விதிகளை தெரிஞ்சு வச்சுக்கிறது மட்டும் போதுமா? இல்ல. உண்மையான சவாலே வைகறை முதல் அந்தி வரை நம்ம எண்ணத்தை சுத்தமா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செயலையும் கவனமா செய்யறதுல தான் இருக்கு, இல்லையா? இத நம்ம எப்படி சரியா செய்ய போறோம்னு யோசிச்சு பாருங்க.